சபையோர் அனைவருக்கும் நமஸ்காரம். ஏற்கனவே தயிர் வடை சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். நம்ம முத்து முகமது அண்ணா வந்து பிரியாணியை பற்றி சொல்லிட்டு உட்கார்ந்தார். என்னங்க எல்லாம், அதனால சாப்பாடை பற்றி நான் எதுவும் சொல்லலை. நான் போகுது மேல சரியா இருக்கா? உடலிலாதுயிரை காண ஒருவருக்கும் எட்டாதாலே உடலுளோனறியவென்றால் உடல் எடுத்தறிந்தோர் வேண்டும். உடலுயிர்லாயிர் வாத்தின் உருபொருளறிந்தாதத்தேர் உடல் பணிந்துரைக்க கேட்டு உய்கவென்றறிவாய் வேதம். அதாவது நமக்குள்ள வாழக்கூடியது உயிர் ஜீவன் அப்படின்னு இரண்டு பிரிவுகளா உண்டு. இதை போன தடவை ஒரு சகோதரர் எழுதி கொடுத்தார், உயிர் ஜீவன் ரெண்டுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை என்னன்னு தெரியணும்னு சொல்லி. ஏன்னா சொல்லுல வேறையா இருக்கிறதுனால அது வேறையா இருக்குமான்ற ஒரு சந்தேகம். உயிர்னா என்ன ஜீவன்னா என்னன்னு தெரியணும். இப்போ வைத்தியர்கள்லாம் பார்த்து மூச்சு ஓடுறதை பார்த்துட்டு செத்து போயிட்டாங்கன்னு முடிவு பண்ணிடுவாங்க. அப்போ உலகத்தார் அளவுல உயிர் எங்க இருக்குன்னு சொன்னா மூச்சுல தான் இருக்கு. மூச்சு காத்தை தான் உயிர்னு சொல்லி இருக்காங்க. ஆனாலும் ஜீவன்னு ஒண்ணு இருக்கு, அதை நமக்குள்ள எப்ப குடி வந்துச்சு எப்படி இருக்குன்றது முதல் தெரியணும். இந்த ஜீவன் எப்ப வந்தது அப்படின்னா கருவுற்ற நாள்லயே அது இருக்கிறது. அந்த ஜீவன் வந்து நமக்குள்ள தங்கி தேகத்தை வளர்க்குது. தேகத்தை வளர்த்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தேகத்தை வந்து ஜீவன் பாதுகாப்பா வளர்த்து வெளியில கொண்டு வந்த பிறகு அந்த ஜீவனானது செயல்படாம ஒதுங்கிக்கிறது. ஏன்னா தேகத்தை எப்படி வளர்த்துருக்குன்னு சொன்னா 4 பிரிவுகளா வளர்த்துருக்கு. ஸ்தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகம், மகா காரண தேகம். எந்த தேகத்துல ஜீவன் இருக்கு, அப்ப ஜீவன்னா என்ன, இதை முதல் தெரியணும். இது எப்படின்னா யானை முதல் எறும்பு கடை 84 நூறாயிரம் ஜீவராசிகளை வைத்து மனிதனே உயர்ந்த படைப்பு. இது அனைத்துமே ஒரு உயிர் வச்சு அந்த ஜீவன்ல வச்சு வாழக்கூடியதுதான். 84 நூறாயிரம் ஜீவராசிகள்னு சொன்னா அதுக்கு மேல ஒண்ணு கூட இருக்காது, இல்ல ஒண்ணு குறைய கூட இருக்கா, சரியா இருக்கணும். இந்த 84 நூறாயிரம் ஜீவராசிகள் எப்படின்ற கணக்கு ஒண்ணு தெரியணும். அகமியத்துல உள்ள கணக்கு அது. அண்டம், சினை, வித்து, புழுக்கம், இந்த 4 வகை யோனியில தான் எல்லா பிறப்புகளுமே உண்டு. இதுல பிரிவு வச்சிருக்காங்க. தேவர்கள்னு சொல்றது 14 வகை பிரிவுகள் உண்டு. மானிடம்னு சொல்றது 9 வகை, மிருகங்களுக்கு 10 வகை, இந்த ஊர்வன சர்ப்பம், புழுப்பூச்சிகள் இதுகளுக்கு வந்து 11 வகை, நீர் வாழும் பிறவிகள் 10 வகை உண்டு, தாவரத்துல 20 வகை உண்டு, பாதாள ராட்சச யோனிங்கிறது 10 வகை. ஆக 84 லட்ச பேதம் என்பது சாஸ்திரத்தின் ஒரு கணக்கு. 84 லட்சம்னு சொல்றது அதுதான். இந்த கணக்குல வச்சுதான் 84 நூறாயிரம் ஜீவராசிகள்னு சொன்னது. நம்ம நூல்ல கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, சுருளி 30 முக்கோடி தேவ ரிஷிமார்கள். இத குரான்ல சொல்லும் போது சொல்லுவாங்க, 1,20,000 இருக்குகளை கொண்டு இறக்கப்பட்டவர். இதுக்கெல்லாம் ஒரு சூட்சமா அதுல ரகசியமா வச்சிருக்காங்க. அந்த ஜீவன் உள்ள இருக்கிறத ஏற்கனவே உள்ள ஞானிகள் எப்படி சொல்லியிருக்காங்கன்றத பட்டினத்தார் சொன்ன ஒரு செய்யுள். உடலுக்குள் நீர் நின்று உலாவினதை காணாமல் கடமலை தோறும் திரிந்து காலெழுத்தேன் பூரணமே. நானே நீ, நீயே நான், நாம் இரண்டும் ஒன்றானால் தேனின் ருசியது போல் தெவிட்டாய் நீ பூரணமே. இப்படி ஜீவனை அறியறதுக்காக அவங்க பட்ட பாடுகள்லாம் அதிகமாகவே சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப வந்து தேவ பிறப்புன்னு ஒரு பிறப்பு. இந்த ஜீவன் எப்படி பிறக்குன்னா ஆவிட யோனியில பிறக்குது. இந்த ஆவிட யோனியில பிறக்கும் போதுதான் அந்த ஜீவன் வந்து எப்படியாப்பட்டதுன்னு சொல்லி தேகமானது ஜீவனை காப்பாத்துது. அது வரைக்கும் வந்து தேகத்தை ஜீவன் காப்பாத்திக்கிட்டு வந்தது ஒரு காலம். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த ஜீவனை அறிஞ்ச பிறகு இந்த தேகமானத ஜீவனை காப்பாத்துது. எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் வைக்கணும்னு சொல்லி. ஏன் என்ன காரணம்னு சொன்னா, யமன் களவாடி கொண்டு போறதே அந்த ஜீவனை தான். ஏன்னா விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம் நமக்குள்ள இருக்குன்னு சொன்னா அது ஜீவன் தான். அந்த ஜீவனுக்கான உணவை தான் இப்ப அண்ணா சொல்லல கூட சொன்னாங்க, பஞ்சனை எழுச்சி அப்படிங்கிற பத்தி சொன்னாங்க. அது என்ன விரிவா கொஞ்சம் சொல்லியிருக்கணும். அதாவது பஞ்சனை எழுச்சி வந்து தெய்வம் வந்து பஞ்சனை எழுச்சி எடுத்து வைக்கல ஆரம்பத்துல. பஞ்சனை எழுச்சி அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலத்துல வந்தது. நம்ம மெய்வழி கலைமகா ஆனந்தர் தான் கேட்டாரு, பஞ்சனை எழுச்சி படிக்கணும், எல்லா கோயில்கள்லையும் போடுறாங்க, அதனால நம்மளும் பஞ்சம் எழுச்சி வைக்கணும்னு சொல்லி. அப்ப தெய்வம் என்ன சொல்றாங்க, பஞ்சனை எழுச்சி அது இருக்கட்டும்டா அப்படிங்கிறாங்க. அவங்க தூங்குனாதானே எழுப்ப முடியும், அவங்க தான் எந்த நேரம் தவத்தில் இருக்காங்களே, அது அதுக்கு பஞ்சனை எழுச்சி அப்படின்னு அவங்க பேசாம தான் இருந்தாங்க. அப்ப கலைமகானந்தர் வேண்டுகோளுக்கு இணங்கி என்ன பண்ணாங்க, நீயே எழுதிட்டு வா அப்படின்னாங்க. பஞ்சனை எழுச்சி மெய்வழி கலைமகானந்தர் தான் எழுதினார். எழுதி கொண்டு வந்ததை முன்னாலே பின்னாலே சில காப்புகளை சேர்த்து சீர்திருத்தம் பண்ணி அந்த பஞ்ச எழுச்சியை வெளியிட்டாங்க. அப்ப அந்த பஞ்ச எழுச்சி படிக்கும்போது தெய்வம் தவத்தில் இருக்கிற காலத்துல நான் வந்து அந்த பஞ்ச எழுச்சியில வந்து போய் உட்கார்ந்துருக்கேன், நானும் பார்த்துருக்கேன் நடந்தது. 4ல இருந்து 5க்குள்ள, 4:30ல இருந்து 5 ஒரு டயம். இந்த டயத்துக்குள்ள 3 நிமிஷம், அது முன்னாடி 3 நிமிஷமா பின்னாடி 3 நிமிஷம், எப்ப 3 நிமிஷம்னு தெரியாது. அந்த 3 நிமிஷம் அந்த காத்து இறங்கும். அந்த காத்து இறங்கும் போது நம்ம வந்து தூங்கிக்கிட்டு இருக்க கூடாது, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், இல்ல படிச்சுக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒண்ணு செய்ய. அப்பதான் அந்த காத்து உன் மேல படியும் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சாங்க. இந்த காத்து வந்து மார்கழி மாதம் எல்லா கோயில்கள்லையும் பாடல்கள் போடுறாங்க, அந்த விழாவை எடுத்து வைக்கிறாங்க. மார்கழியை சிறப்பாக செய்யறதுனால அரை மணி நேரம் இறங்குது. 3 நிமிஷம் காத்தானது மார்கழி மாதம் மட்டும் அரை மணி நேரம் வருது. அதனாலதான் இந்த பஞ்ச நிகழ்ச்சி அவ்வளோ விரிவாக எடுத்து வச்சாங்க. அது அண்ணா சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த ஆவிடை யோனியில இருக்கக்கூடிய ஜீவன் இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்கு சில தத்துவங்கள் உண்டு. எப்படின்னா, தூள தேகம், தூள தேகத்தை அறிஞ்சவங்க வந்து தேக பண்டிதர், அவ்வளவுதான். சூட்சுமத்தை அறிந்தவர்கள் தான் ஜீவ பண்டிதர்கள். காரண தேகத்தை அறிந்தவர்கள் ஞான பண்டிதர்கள். மகா காரண தேகத்தை பத்தி அது தெய்வம் இருக்கிற இல்லை, அது சொல்லலை. எழுதாமறை ஞான குரு வந்த வேதம் ஆண் குரு லிங்கம் தெய்வம் என்றெல்லாம் அதுக்கு பெயர். எதுலன்னு சொன்னா காரண தேகத்துல. இந்த காரண தேகத்துல தான் ஜீவன் உலவிக்கிட்டு இருக்கு. இந்த காரண தேகம் எது, அது நமக்குள்ள எப்படி இருக்கு, என்னமா செயல்படுது அப்படின்னா வாக்கு ரூபத்துல செயல்படுது, வேற எதுல இல்லை. உதாரணமா ஒருத்தர் நல்லா தூங்குறவரை எழுப்பி அவர் ஊன்னு கேட்டா தான் உசுர் இருக்குன்னு சொல்லுவோம், இல்லாட்டி அவர் குணத்துக்கு சமானம். அப்ப இந்த சத்தம் தான் ஜீவன்றதை காமிக்குது. அந்த ஜீவன் அவ்வளவு முக்கியமானது. ஜீவனை பத்தி நிறைய சொல்லணும். இப்போ உயிர்னா என்ன, உயிர் எதுக்கு வேலை செய்யுது அப்படின்னா, பிறந்தப்ப அந்த மூச்சு காத்தானது வெளிக்காத்து பட்டு அந்த நவ துவாரங்கள்ல அந்த காத்துகள் உள்ள போய் ஜீவனை வெளிவர விடாம தடுத்து நிறுத்துற வேலையை அந்த வெளிக்காத்து செய்யுது. செய்யும் போது ஒரு 2 ஜீவனும் வெளிக்காற்றும் பட்டு சந்திக்கிற நேரம் ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்துல தான் சத்தம் பறக்குது.
அது சொல்லுவாங்க, ஆதியிலே பிறந்த சத்தம் இருந்து வந்தது எங்கே, பாடல் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த சத்தம் பிறந்து வர்ற இடம் வந்து ஜீவன் இருக்கக்கூடிய இடம். நம்ம ஜீவன்னு சொல்றது தான் பொருத்தமா இருக்கும். உயிர்னு சொல்றது வந்து நம்ம பழக்கத்துல ஒவ்வொரு இடங்கள்ல சொல்லலாம். என்ன, அந்த மாதிரி நம்ம தொடக்கம் இல்லாத காலம் ஜீவன் எப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு தோற்றமே இல்லை. ஜீவனுக்கு தோற்றமே இல்லாத ஒண்ண தோற்றத்துல காமிக்கிறதுக்கு யார் வேணும் அப்படின்னா அதுக்காகவே தெய்வம் உடல் எடுத்து வந்தாங்க. அதுதான் அந்த பாடல்ல சொன்னது, உடலிலா உயிரை காண ஒருவருக்கும் எட்டாதாலே, உடலுலோர் அறியவென்றால் உடல் எடுத்து அறிந்தோர் வேண்டும். அப்படி வந்து அவங்க வெளிப்படுத்தினதுதான் அந்த ஜீவனை. அது வரைக்கும் அந்த ஜீவனை அறியாதுன்ற தெய்வத்தை சந்திக்காத காலம், அதுதான் ஆரம்ப காலம். அனாதியா இருந்த காலம். ஜீவன் அனாதியா இருக்கு. ஜீவனை சந்திச்சுட்டான் அப்படின்னா தெய்வத்தை பார்த்துட்டான். அதாவது 5049 பேர் அங்கத்தினர்களா இருக்காங்க. தெய்வ உத்தரவு, ஒவ்வொரு அங்கத்தினரையும் ஜீவனை பார்த்து சேர்த்தேனாங்க. அப்ப தெய்வம் பார்க்குற அளவுக்கு ஜீவன் இருக்கு. அவங்க பார்த்து பார்த்து சேர்த்துருக்காங்க. எதுலையுமே ஜீவன் இல்லைன்னு சொல்லலை. ஒரு அழகை பார்க்கல, நகையை பார்க்கல, காசை பார்க்கல, பணத்தை பார்க்கல. அவங்க எதை பார்த்தாங்கன்னா ஒவ்வொருவருக்குள்ள உள்ள ஜீவனை பார்த்து சேர்த்துருக்காங்க. அப்ப இந்த ஜீவன் எப்படி இருக்கணும், ஜீவனை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான கடமை. அதுக்காகத்தான் சபைகள் எல்லாம் கூடுறோம். அந்த ஜீவன்லாம் மாசு அடையக்கூடாது, அது இன்னும் சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படின்னா இதை விட்டு வேற எங்கேயும் சுத்தத்தை பார்க்க முடியாது. அப்படி ஒரு சுத்தம், சுத்தத்துலேயும் சுத்தம், மகா சுத்தம். அடுத்து ஒரு அரை நாள் வாழக்கூடிய ஒரு கொசு, இந்த மூட்டை பூச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இருக்குன்னு தெரியாது. ஒரு வாரம் வாழக்கூடிய ஜீவராசிகள் உண்டு, அதுக்கு ஒரு மாசம் இருக்கிறது எப்படி தெரியும்? தெரியாது. ஒரு மாசம் வாழக்கூடிய உயிர் ஜீவராசிகள் இருக்கு, அதுகளுக்கு ஒரு வருஷம் இருக்கிறது தெரியாது. ஒரு வருஷம் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு ஒரு யுகம் இருக்குன்னு தெரியாது. இப்ப இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வேறொரு உலகம் இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம இன்னும் ஏகப்பட்ட பேர் வெளில எவ்வளவு பேசினாலும் சரி ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, என்ன வாழ்றது 50 வருஷமோ 100 வருஷமோ, அப்புறம் செத்தப்புறம் எந்த காடோ செடியோ என்னமோ என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி. அடுத்த யுகம் அடுத்த வாழ்க்கை இருக்குங்கிறத காமிக்கக்கூடியது நம்ம மெய்வழி சபை ஒன்று தான் இன்னைக்கு எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஜீவனை காப்பாத்துறதுக்கு அந்த ஜீவன் முத்திரைகள் தேகத்துக்குள்ள எப்படி இருக்காங்கன்றத நம்ம அடுத்த நிலைப்பாடுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் படிக்கிறது, பேசுறது எல்லாம். நம்ம சாலைக்கு போகிற நமக்கெல்லாம் முத்தி கிடச்சிரும், தேகம் ஏதோ அடக்கத்துக்கு போயிடலான்ற நம்பிக்கை இருக்கிறத விட அடுத்தடுத்து மேல் படிக்கு நம்ம போகணும்.
என்ன போறீங்க வர்றீங்க என்ன கண்டீங்கன்னு கேட்டால் என்ன சொல்ல தெரியும்? அங்கே போய் நாங்கள் வணக்கம் பண்ணிட்டு வருவாங்க, போய் சாமி கும்பிட்டு வருவோம் அப்படின்னு தான் சொல்ல தெரியும். அப்போ சொல்லணும், பேசணும். ஒரு நிலைப்பாடு இன்னொரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகிறதே நம்ம பாடம் படிப்பு தான். அதுதான் அந்த ஜீவனை முத்தி நிலைக்கு ஏத்துறது. நான்கு தேகங்களை அறியணும். நம்ம தூள தேகத்திலேயே இருக்கோம். அடுத்து சூக்கும தேகம் என்னன்னு தெரியணும். சூக்குமம்ன்றது விடுவிக்கக்கூடியது. நமக்குள்ள இருக்க பின்னல்கள் அது சொல்லுவாங்க, பின்னியே இருந்ததெல்லாம் பிரித்துரைக்க பெருமறை சாஸ்திரம் பிறந்ததையா. படிப்படியா சொல்லி வச்சிருக்காங்க. பாடங்கள்ல வந்து சங்கம் சங்கமா இருக்கு. இந்த முத்தி பேரை நான் அடுத்து தொடர்றேன். அடுத்து அண்ணா சாலையிலேருந்து வந்துருக்காங்க பேசுறதுக்கு வாங்க.